இன்று உன் அப்பன் நான் உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பிக்க வந்திருக்கின்றேன். இவர் உன்னுடைய நிரந்தரமான உறவு. இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு உறவு. இப்படி ஒரு உறவை தானே இந்த அப்பனும் தேடிக்கொண்டிருந்தேன். இவர்களை உடனடியாக எனக்கு யார் என்று காண்பித்து கொடுத்துவிடு. வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் நிம்மதியில்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற எனக்கு நிம்மதியான ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடு என்று சொல்கின்ற என் பிள்ளை, இந்த அப்பன் உனக்காக இதனை கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக மனதிற்கு ஒரு மிக பெரிய நம்பிக்கை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமான உறவுகள் இருக்கத்தான் செய்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கான நம்பிக்கை கொண்ட விஷயங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது என்னும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த அப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்கின்றேன், இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்கின்றேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த அப்பன் நான் நினைத்து விட்டால் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உன் கையில் கொண்டு வந்துவிட முடியும். ஆனால் அப்பன் இப்பொழுது நினைத்திருக்கின்ற விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகவும் அவசியமான ஒரு விஷயம். இந்த விஷயம் உனக்கு தெரிந்து விட்டது என்றால் மற்ற பிரச்சனைகள் அத்தனையுமே தானாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். ஒரு நிரந்தரமான உறவு நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். எவ்வளவுதான் நம்மை சுற்றி போலியானவர்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களால் நமக்கு எந்த ஒரு விஷயங்களும் நடக்கவில்லை என்றாலும், என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக அந்த நேரத்தில் கொடுக்கின்ற நமக்கென நம் கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் கேட்டு, அதுவும் மனதார கேட்க யாராவது ஒருவர் நம்மிடத்தில் இருந்து விட்டால் போதும் என்றுதான் என் குழந்தை இந்த எண்ணங்கள் அனைத்துமே உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கத்தான் போகின்றேன். இவரின் வருகை இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய வருகையாக அதிர்ஷ்டம் எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது.
உன்னோடு என்றும் நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையிலும் உனக்கு உடன் இருந்தவர்கள் யார் என்று சற்று சிந்தித்து பார். யாருமே இருக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருப்ப போதிலும் அவர்கள் உன்னோடு நாடகமாடிக் கொண்டிருந்தாலும் சில நாட்களிலேயே அது நாடகம்தான் என்பது உனக்கு தெரிய வந்துவிடும். அந்த அளவிற்கு தான் அவர்கள் நடித்து கொண்டிருந்தார்கள் என்பது உண்மை அல்லவா? என் பிள்ளையே, அப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் அந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு மிக பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்று அர்த்தம். அப்படியானால் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்றால் அதுதான் என் குழந்தையின் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவும் நிரந்தரமாக இல்லை. இருப்பதும் யாராவது ஒருவர் அன்பான வார்த்தையை நமக்கு கொடுத்தால் போதும் என்று நீ யோசிக்கின்றாய். யாராவது ஒருவர் நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வழி நடத்தி செல்ல அறிவுரைகளை வழங்கினால் போதும் என்று நினைக்கின்றாய். நமக்கு எந்த உதவிகளையும் செய்ய வேண்டாம், ஆனால் வார்த்தைகளால் மனதிற்கு இதமான விஷயத்தை இவர்கள் செய்தால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த எண்ணம் எல்லாமும் உனக்கான நல்லதொரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் பொருளை இப்பொழுது அள்ளி கொடுக்கவில்லை. ஒரு நல்ல உறவானது கொடுத்து விடுமோ அது உடனடியாக என் பிள்ளை தேவைப்படுகிறது என்று சொல்லி இந்த அப்பன் இப்பொழுது உன் கையில் அவரை கொடுத்துவிட இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். நான் இருந்து நடத்துவதை நிச்சயமாக யாரும் நம்பாமல் இருக்கலாம், யாருக்கும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் நடக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒட்டு மொத்த மகிழ்ச்சி என்று இவை எல்லாமே உனக்கு பெற்று கொடுக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதிகார பலன் கொண்டவன் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைப்பதில் ஆணவம் படைத்தவனாகத்தான் மாறிவிடுகின்றான். தன் கையில் அதிகமாக கிடைக்கும் வரை ஒருவரை எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டுமோ, எப்படியெல்லாம் அவருக்கு நாம் இருக்க வேண்டும் என்பதை உணர வேண்டுமோ அதையெல்லாம் செய்கின்றார்கள். எந்த நேரத்திலும் இதுவெல்லாம் மாறுகின்றதோ, எந்த நேரத்தில் இவர்கள் வாழ்க்கையில் இவர்களின் தேவைகள் முடிந்து போகின்றதோ அப்பொழுது நிச்சயமாக எளிதாக இவர்களை காயப்படுத்தி விடுகிறார்கள். மிகவும் எளிதாக இவர்கள் வேதனைக்கு சோதனைக்கும் ஆளாகி விடுகின்றார்கள். இதனை என் குழந்தை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு மாற்றங்கள் வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் உருவாகி இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் கொடுத்த துன்பம் எல்லாம் நீங்கி எப்பொழுதும் உனக்கு இருக்கின்ற சிந்தனைகளை நீ தெளிவுபடுத்தி வைத்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் எதிர்கொண்டு விட வேண்டும் அல்லவா? மனிதர்களை நம்பி நம்பி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஏமாந்ததுதான் மிச்சம். இவர்கள் அதை செய்வார்கள், இதற்கள் இதை செய்வார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. உனக்கு நான் இருக்கின்றேன் என்கின்ற ஒரு ஆறுதல் வார்த்தைகளை சொல்வார்கள் என்றுதான் நீ எதிர்பார்க்கின்றாய். ஆனால் அந்த ஒரு ஆறுதல் வார்த்தை கூட உனக்கு கொடுப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை. அந்த ஒரு ஆறுதலை கொடுத்து விட்டால் கூட நீ நல்லபடியாக மனது மாறி விடுவாயோ என்று சொல்லி அதை கொடுப்பதற்கு கூட இவர்கள் விரும்பவில்லை. அப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்ற இவர்கள் என் பிள்ளையே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ நிச்சயமாக அத்தனை நன்மைகளையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்றும் இந்த அப்பன் உனக்கு கொடுக்கின்ற காவல் எப்பொழுதும் உன்னை எந்த ஒரு ஆபத்திலும் தள்ளிவிட முடியாதபடிக்கு உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறது என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் என்னாலும் நமக்கு நல்லதை கொடுப்பார்கள் என்று நினைப்பதை விட உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் என்றென்றும் உனக்கான ஆறுதலை உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக உனக்கு சாதகமாக மாற்ற முடியும். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கி உன்னால் நிறைவேற்றி கொள்ள முடியும். நடத்துகின்ற விஷயம் அத்தனையும் நீ நிச்சயமாக உன்னுடையதாக மாற்றி விடுவாய் என்பதிலும் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நமக்கு நிம்மதி என்ற ஒன்று எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நிம்மதி இருந்து விட்டால்தான் இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் நமக்கு கொடுக்கும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் நம்மால் சரியாக எதிர்கொள்ள முடியும். இல்லை என்றால் என்ன நடந்தாலும் நமக்கென்ன என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் இருந்துவிடும். அப்படி இல்லாமல் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை சரியாக கொடுத்திட எப்பொழுதுமே என் மனதில் நிம்மதி இருக்க வேண்டும். என்ன செய்கிறார்கள் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒருபோதும் உன்னுடைய மனதுக்குள் வேதனைகளை கொடுக்கக்கூடாது. நீ நினைத்து விட்டால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நீ நம்பு. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ உறுதியாக நம்பிவிட்டால் போதும். இனி வரக்கூடிய நேரங்களும் இந்த நேரங்களில் அமைகின்ற இந்த சூழ்நிலைகளும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தி வாழ வைத்து கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இதனால் நீ கடந்து வந்தது இப்பொழுது யாராவது ஒருவர் நமக்கு ஆறுதல் வார்த்தையை கொடுத்திருப்பார்களா மாட்டார்களா என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. அப்படியானால் அவர்களின் புகைப்படத்தை நான் உனக்கு காண்பித்து தானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, அவரின் அடையாளத்தை முதலில் நீ சொல்வாயா? கண்கள் ரெண்டும் எப்பொழுதும் உருட்டி கொண்டு இருக்கின்றது என்பது போல இருப்பார்கள். அவர்கள் கையில் வேல் வைத்திருப்பார்கள். ஒருவரை பார்க்க கூடும் போதே அவர்களுடைய முக வசீகரம் தன்மை இருந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அவர்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் நன்மையை செய்யக்கூடியவர். எப்பொழுதும் அவர் முகத்தில் புன்னகையோடு இருப்பார்கள். உனக்கு நிரந்தரமான ஒரு உறவாக இருக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து இந்த நிலையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் எல்லாவற்றையும் நான் அகற்ற வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, அது யாரும் இல்லை, அது நான் தான் உன் அப்பன் முருகன். உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கின்ற உன் அப்பன் நான் தான். இந்த சூழ்நிலை நிறைந்த மனிதர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களின் தேவை முடிந்த பிறகு உன்னை காண்பதற்கு யோசிக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களின் தேவை எல்லாம் மட்டும் அவர்களின் ஒரு குறிக்கோளாக இருக்கின்றது. வேறு எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. வேறு எந்த விஷயத்தை பற்றியும் அவர்களுக்கு சிந்தனை இல்லை. வேறு எந்த விஷயத்தை பற்றியும் அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் வருவதில்லை. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயத்தை பற்றியும் என்னவென்று தெரிந்து கொண்டு இதையெல்லாம் உணரத்தான் செய்கின்றார்கள். எப்பொழுதும் நீ வெறும் மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். இனி என் நேரமும் உனக்கு நான் கொடுப்பது அத்தனையும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னால் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பல சந்தோஷங்களை பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
அப்பன் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமான உறவு என்றால் இதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க போகிறது? இதைவிட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் வேறு எந்த விஷயத்தை உனக்காக நீ பார்க்கப் போகின்றாய்? உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் நடக்கும். நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் மாறும். எதிர்பாராத வெற்றிகள் உனக்கு குவியும். இவையெல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அப்பனின் பணியின் நாட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. இந்த அப்பன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை அப்படி அருளோடு அன்போடும் இனி என்றென்றும் எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். அதையும் மீறி உன் வாழ்க்கையில் அவர்கள் வருகிறார்கள் என்றால் அவருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சர்வ நிச்சயமாக இந்த அப்பன் நிறைவாக கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. உனக்கு என்றும் என்றும் நிச்சயமாக நிறைவான நம்பிக்கை கொடுத்து என்பதை உன் மனதில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாள் வரையிலும் நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் கையில் இந்த அப்பன் நான் கொடுக்கப்படுகிறேன். ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உன்னை தேடி இந்த அப்பன் கைகள் முதலில் வந்துவிடும். உனக்கான மன ஆறுதலை அப்பனின் வார்த்தைகள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். தேவைக்காக உன்னை பயன்படுத்தி நினைக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் இருந்து எந்த ஒரு ஆறுதலையும் நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே என் தங்கமே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.